நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மற்றும் அவரது முதற்கட்ட நிர்வாகிகளினுடைய தூண்டுதலின் பேரில் நாம் தமிழர் தம்பி தங்கைகள் தம் மீதும் தம் குடும்பத்தின் மீதும் அவதூறு பரப்புவதாக ஐபிஎஸ் அதிகாரி வருண்குமார் தொடர்ந்து சமூக ஊடகங்கள் வாயிலாக சண்டையிட்டுக் கொண்டே இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அவர் கூறக்கூடிய இந்த குற்றச்சாட்டு உண்மையா என்று நாம் தமிழர் கட்சி தரப்பில் நாம் விசாரித்த போதும், எத்தனையோ ஐபிஎஸ் அதிகாரிகளை இந்த பதினான்கு ஆண்டு காலம் நாங்கள் சந்தித்திருக்கிறோம், எங்களை கைது செய்திருக்கிறார்கள், நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள், அதெல்லாம் அரசியல் ரீதியான செயல்பாடாக இருக்கிறது. ஆனால் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி கூட எங்கள் மீது தனிப்பட்ட முறையில் இப்படி ஒரு வன்மத்தோடு செயல்பட்டதில்லை என்பது நாம் தமிழர் கட்சியினுடைய அவர்களுடைய தரப்பு வாதமாக இருக்கிறது. வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை தடை செய்யப்பட்ட இயக்கத்தைச் சேர்ந்தவர்களோடு அது தொடர்பு இருக்கிறது என்பதை போன்ற அதே போன்ற ஒரு செயல்பாடுகளையும் தோற்றத்தையும் மக்கள் மத்தியில் அவர் வந்து பரப்புவதும் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு ஐபிஎஸ் சிட்டிங் ஐபிஎஸ் அலுவலருக்கு சரியானதா? ஆணையத்தால் முறையாக அங்கீகரிக்கப்பட்டு கண்காணிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பை முப்பத்தி ஆறு லட்சம் முப்பத்தி ஏழு லட்சம் வாக்குகளை பெற்று தொடர்ந்து முன்னேறி கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசியல் இயக்கத்தை ஏதோ போற போக்குல வந்து அது வந்து ஒரு தடை செய்யப்பட்ட இயக்கத்திற்கு ஆதரவான சிறு குழு போல சித்தரிக்கக்கூடிய செயலையும் தமது ட்விட்டரினுடைய அந்த பதிவின் மூலமாக திரு வருண்குமார் அவர்கள் செய்திருக்கிறார் என்பதை நாம் பார்க்கும்பொழுது நமக்கு அதிர்ச்சியாக இருக்கிறது. இதெல்லாம் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு வேளை நாம் தமிழர் கட்சி ஒரு இல்லீகல் ஒரு திரைமறைவு வேலையில் இருக்குன்னா இது என்ஐஏ கூட்டு விசாரிச்சு என்ஐஏ விசாரிச்சுட்டு கடைசியில வந்து அவர்களை எல்லாம் விடுவித்து விட்டதுன்னு பார்க்கிறோம். ஆக என்ஐஏ செய்யக்கூடிய பணியை வந்து திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வருண்குமார் எஸ்பி அவர்கள் வந்து அதுவும் பதிவின் மூலமாக சமூக ஊடகங்கள் பதிவின் மூலமாக செய்வதை போன்ற தோற்றங்கிறது வந்து நியாயமா?
டிஎன்டிவி தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் டிஎன்டிவி பொலிட் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மற்றும் அவரது முதற்கட்ட நிர்வாகிகளினுடைய தூண்டுதலின் பேரில் நாம் தமிழர் தம்பி தங்கைகள் தம் மீதும் தம் குடும்பத்தின் மீதும் அவதூறு பரப்புவதாக ஐபிஎஸ் அதிகாரி வருண்குமார் தொடர்ந்து சமூக ஊடகங்கள் வாயிலாக சண்டையிட்டுக் கொண்டே இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இது எங்கிருந்து இந்த பிரச்சனை தொடங்கியது? அவர் கூறக்கூடிய இந்த குற்றச்சாட்டு உண்மையா என்று நாம் தமிழர் கட்சி தரப்பில் நாம் விசாரித்த போதும் அவரது வழக்கறிஞர்களும் அவ அந்த கட்சியினுடைய வழக்கறிஞர்களும் அதே போல அவர்கள் நிர்வாகிகள் எல்லாம் சமூக ஊடகங்களில், குறிப்பாக இணைய ஊடகங்களில், யூடியூப்களில் அவர்கள் அளித்த பேட்டி நேர்காணல் எல்லாம் பார்க்கும் பொழுது இந்த பிரச்சனை எங்கிருந்து வந்தது என்கிற ஒரு அடிப்படை கேள்வியிலிருந்து அவர்கள் தொடங்குகிறாங்க தொடங்குறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, எத்தனையோ ஐபிஎஸ் அதிகாரிகளை இந்த பதினான்கு ஆண்டு காலம் நாங்கள் சந்தித்திருக்கிறோம், எங்களை கைது செய்திருக்கிறார்கள், நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள், அதெல்லாம் அரசியல் ரீதியான செயல்பாடாக இருக்கிறது. ஆனால் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி கூட எங்கள் மீது தனிப்பட்ட முறையில் இப்படி ஒரு வன்மத்தோடு செயல்பட்டதில்லை என்பது நாம் தமிழர் கட்சியினுடைய அவர்களுடைய தரப்பு வாதமாக இருக்கிறது. அதே போல் அவர்கள் கேட்கிறது என்னன்னா, நீங்களே சொல்லுங்க, இதுவரைக்கும் நாம் தமிழர் கட்சியோ தம்பி தங்கைகளோ எந்த ஒரு ஐபிஎஸ் அதிகாரி மீதும் இவ்வாறு தனிப்பட்ட முறையில் அவர்களை பற்றி நாம் ஏதாவது பேசியது உண்டா, வாக்குவாதம் செய்து கொண்டதுண்டா, சண்டையிட்டுக் கொண்டதா? இல்லையே. இவர் ஒருவர் மட்டும்தான் இவர் தொடர்ந்து வந்து பார்த்தா ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக, ஒரு சிட்டிங் எஸ்பியாக, அதை வந்து ஒரு காவல்துறை கண்காணிப்பாளராக பணியில் அமர்ந்து கொண்டு சீருடை அணிந்து கொண்டே இவர் வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் சமூக ஊடகங்களை சண்டை போட்டுக்குவாங்க பார்த்தீங்களா, ஒரு தரப்பும் இன்னொரு தரப்பும், தமிழ் தேசியத்தும் திராவிடமும் பாரதிய ஜனதா கட்சியும் திராவிடமும் தமிழ் தேசியமும் பாரதிய ஜனதா கட்சியும் என்று எல்லாம் வாக்குவாதம் செஞ்சு செய்து கொள்வாங்க பார்த்தீங்களா. அதுபோல இப்போ சமூக ஊடகங்களில் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இது வந்து தேவையா என்கிற கேள்வியை வந்து நாம் தமிழர் கட்சி கேட்கிறாங்க. மேலும் எங்கிருந்து இந்த பிரச்சனை தொடங்கியது அப்படிங்கிறத தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் வாதங்களாக முன்வைக்கிறார்கள். முதன் முதலாக திருவள்ளூர் எஸ்பியாக இருந்தபோது ஃபாக்ஸ்கான் நிறுவனத்திற்கு ஆதரவாக சாட்டை துரைமுருகன், குறிப்பாக ஃபாக்ஸ்கா ஃபாக்ஸ்கான் நிறுவனத்தினுடைய தொழிலாளர்கள், பெண் தொழிலாளர்களுக்கு ஆதரவாக நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகி சாட்டை துரைமுருகன் ஒரு காணொலி வெளியிட அது அவதூறு என்று அப்பொழுது அங்கே திருவள்ளூர் மாவட்டத்தின் எஸ்பியாக காவல்துறை கண்காணிப்பாளராக இருந்த இதே வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் சாட்டை துரைமுருகனை கைது செய்ததோடு அவரது செல்போன்களை பறிமுதல் செய்து அவர் வந்து நடவடிக்கை எடுத்திருந்தார். செல்போன்களை பறிமுதல் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்பதுதான் நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர்களுடைய வாதமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட நிலையில சாட்டை துரைமுருகனுடைய செல்போனிலிருந்து நிறைய பதிவுகள் வந்து லீக் அவுட் செய்யப்பட்டன. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சட்ட சட்டத்திற்கு சட்ட விரோதமானது என்பதும் நாம் தமிழர் கட்சியினுடைய மிக முக்கியமான வாதமாக இருக்கிறது. அதன் பிறகு மீண்டும் சாட்டை துரைமுருகன் வந்து வேறொரு இடத்துல பேசுவோம், தென்காசியிலும் அதே போல நீங்க அந்த விக்கிரவாண்டியிலும் பேசிய போதும் கைது செய்தது யாருன்னா இந்த திருச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த, அப்பொழுது திருவள்ளூர் மாவட்ட கண்காணிப்பாளராக இருந்தார், இப்போ திருச்சி மாவட்ட கண்காணிப்பாளராக இருக்கிறார். எனவே இவர் தான் கைது செய்கிறார். அதாவது எங்க நாம் தமிழர் கட்சி என்ன பிழை செய்தாலும் உடனே இவர் கைது செய்து அவர் வந்து நேரடியாகவே கைது செய்கிறார் அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. எடுத்துக்காட்டா நீங்கள் கோயம்புத்தூர்லேயோ அல்லது சென்னையிலோ ஒருவர் வந்து ஒரு தவறு செய்கிறார், பிழை செய்கிறார் என்றால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட ஒருவர் அவர் வந்து சென்னையில் உள்ள போய் முதல்ல புகார் கொடுக்கின்றது இப்பொழுது எங்கு வேண்டுமானாலும் புகார் கொடுக்கலாம் என்று தற்பொழுது புதிய சட்டத்தின் படி சொல்லியிருக்காங்க. அப்படி புகார் கொடுத்தாலும் புகார் கொடுத்தா என்ன செய்யணும்னா, எடுத்துக்காட்டாக எனக்கு வந்து சென்னையில் எனக்கு ஒரு ஒரு எனக்கு என் மீது எனக்கு எதிராக ஒரு குற்றம் இழைக்கப்பட்டு விட்டது, அது வந்து ஒரு திருநெல்வேலி சேர்ந்தவர் அப்படின்னா நான் சென்னையில் உள்ள பக்கத்தில் காவல் நிலையத்தில் போய் இப்போ புகார் கொடுக்கலாம். இப்போ சட்டங்கள் புதிதாக மாற்றப்பட்டதற்கு பிறகு புகார் கொடுக்கலாம். அந்த புகாரை என்ன செய்வாங்கன்னா அந்த காவல்துறையினர் திருநெல்வேலி காவல்துறைக்கு மாற்றுவாங்க. அந்த புகாரை வந்து அங்கே அனுப்புவாங்க, அவர்கள் அங்கிருந்து விசாரிப்பாங்க. இதுதான் நடைமுறை. ஆனால் திருச்சி எஸ்பி வருண்குமார் என்ன பண்றாருன்னா, எங்க வந்து யார் என்ன தமக்கு எதிராக ஏதாவது ஒரு ட்விட்டர் தளத்தில் பேசினாலோ எழுதினாலோ திருச்சியில் அமர்ந்து கொண்டு அவர் தனது அணியை, தனது போலி காவல்துறை அணியை அனுப்பி அங்கே இருந்து தூக்கிட்டு வர சொல்றார். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா முற்றிலுமே வந்து ஒரு புதிரான ஒரு புதிய ஒரு நடைமுறையாக இருக்கிறது என்பதுதான் நாம் தமிழர் கட்சி முன்வைக்கின்ற வாதமாக இருக்கிறது.
அவருடைய வாதத்தில் வந்து இந்த இந்த வாதங்களிலெல்லாம் நம்ம வந்து அதை இந்த வாதங்களை எல்லாம் நம்ம அவ்வளவு எளிதாக கடந்து சென்று விட முடியாது. ஏதோ வந்து சும்மா சொல்றாங்க. இதெல்லாம் மிக முக்கியமான வாதங்கள். ஒரு அரசினுடைய தன்னுடைய காவல்துறை பணியிலே சீருடையில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி ஒருவரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சராசரி ஒரு குடிமகனை, இந்திய குடிமகனை வந்து அவர் நடத்தக்கூடிய விதம் என்ற ஒன்று இருக்கிறது. எடுத்துக்காட்டா இப்போ நம்ம பல பேருக்கு இது புரியாது, நான் ஒன்று சொல்கிறேன், உங்களுக்கு சொன்னால் புரிஞ்சுக்கலாம். இப்போ ஒரு வழக்கறிஞர் இருக்கார். வழக்கறிஞர் என்ன செய்கிறாருன்னா, நீதிமன்றத்துக்கு முன்னாடி நின்று கொண்டு தமக்கு தமக்கு பிடிக்காத ஒருத்தர், தம்மை தன் தம்முடைய சுரண்டி பார்த்த ஒருத்தர், அவர் மீது கோபம் வந்துருச்சு இருக்கு, உன் மீது நடவடிக்கை எடுக்கிறேன் பார் அப்படின்னு வழக்கறிஞர் வந்து சொல்றாரு வச்சுக்கோங்களேன். ஒரு வழக்கறிஞருடைய கருப்பு கோட்டை மாட்டிக்கொண்டு, கருப்பு அங்கியை மாட்டிக்கொண்டு அவர் வந்து நீதிமன்றத்தின் முன்பு அமர்ந்து கொண்டு, இதோ பாருங்க, உங்கள் மீது உங்களை எல்லாம் வந்து நான் வழக்கு தொடுப்பேன், வழக்கு தொடுத்து உன்னை தூக்கி உள்ளே போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு மிரட்டக்கூடாது, சரிங்களா? அவர் நோட்டீஸ் அனுப்பலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் அவதூறாக செய்கிறீர்கள் என்று சட்ட ரீதியாக நோட்டீஸ் அனுப்பலாம், அதற்கு பதில் பெறலாம். அந்த பதிலை திருப்தி அடையலைன்னா நீதிமன்றத்துக்கு போகலாம். அதை விடுத்து நீங்கள் வந்து அந்த சீருடை அணிந்து கொண்டே, அந்த வழக்கறிஞருக்கான சீருடை அணிந்து கொண்டே ஒருவரை வந்து மிரட்டுவது அப்படிங்கிறது அது வந்து சட்ட விதிமுறைகளுக்கு எதிரானது. அதே போல் ஒரு பத்திரிகையாளர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பத்திரிகையாளர் ஒரு சமூகத்தில் ஒருவரை பார்த்து நீங்கள் சமூக அவலங்களை வெளிக்கொண்டு வருவது தான் பத்திரிகையாளருடைய வேலை. ஆனால் அதுக்காக போற வரவெல்லாம் தனக்கு பிடிக்காதவனெல்லாம் இர்றா உன்னை பற்றி நான் செய்தியை போட்டு பாடுறா, உன்னை வந்து அம்பலத்துக்கு கொண்டு வரேன் அப்படின்லாம் மிரட்ட முடியாது, மிரட்ட முடியாது, மிரட்டக்கூடாது. அது அறம் அல்ல. அதே போல் இந்த பத்திரிகையாளர்களுக்கும் செய்தி ஊடகங்களுக்கும் அது சரியானதல்ல. ஆனால் வெளிக்கொண்டு வரவே முடியாமல் வேண்டுமென்றே மறைத்து ஏதாவது ஒரு ரீதியில் வந்து ஒரு குற்றச்செயல் நடந்து கொண்டே இருக்கிறது, மக்களுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கிறது என்றால் அதை வெளிக்கொண்டு வருவதற்கு அப்பொழுது செய்தி போடலாம். தொடர்ந்து நீங்கள் வந்து இவ்வாறு செய்து கொண்டிருந்தால் நாங்கள் இவற்றையெல்லாம் மக்கள் மத்தியில் கொண்டு செல்ல வேண்டும் என்று இந்த செய்தித்தாள்கள் மூலமாக பண்ணலாமே தவிர மிரட்டலாக எடுக்க முடியாது உன் மீது நடவடிக்கை. ஏன்னா அந்த இடத்துல பொறுப்பில் அமர்ந்திருக்கக்கூடிய பத்திரிகையாளர், பத்திரிகை ஊடகத்தில் இருக்கக்கூடியவர் எல்லா மனிதர்களையுமே சமமாக மதிக்க வேண்டும் என்கிற ஒரு அடிப்படை தன்மை இருக்கு. அவன் குற்றம் செய்தவனாக இருக்கலாம், குற்றவாளியாக இருக்கலாம், அல்லது குற்றச்சாட்டு சொல்லப்பட்டவர்களாக இருக்கலாம். நீதிமன்றம் ஒன்றை நிரூபிக்கும் வரையிலும் சில வேளைகளில் நீதிமன்றத்திலேயே சரியான ஆவணங்கள் இல்லாமல் ஒரு த தவறான ஒரு நிரபராதி தண்டிக்கப்படுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அப்பீலுக்கு போவதற்காக, மேல் மேல் நீதிமன்றங்களுக்கு போவதற்காக இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து நமக்கு வழிகாண்பிக்கிறது. ஆக எந்த இடத்திலும் ஒருவன் நிரபராதி தண்டிக்கப்பட்டு விடக்கூடாது, ஒருவனை எடுத்துனே குற்றவாளின்னு சொல்லிடக்கூடாது, ஒருவனை எடுத்த உடனே நீங்கள் வந்து அவன் குற்றம் செய்து விட்டான் என்று சொல்லிவிடக்கூடாது. அது வந்து நேரடியாக மக்கள் கண் முன்னாலே அந்த குற்ற அந்த செயலை அவன் செய்திருந்தால் ஒழிய, எல்லோருடைய சாட்சியங்களுக்கு எதிராக செய்திருந்தால் ஒழிய, ஒருவனை வேண்டுமென்றே ஒருவனை நீங்கள் வந்து தவறானவன், பிழையானவன், குற்றவாளி என்று எளிதில் குற்றம் சாட்டிவிடக்கூடாது. அவன் உண்மையிலேயே குற்றம் செய்தானா, அந்த குற்றச் செயலிலே அவன் செய் ஈடுபட்டானா என்பதை பல கோணங்களில் ஆய்வதற்குத்தான் முன்சீப் கோர்ட்டிலிருந்து, மாவட்ட கோர்ட்டிலிருந்து, அதுக்கு பிறகு சென்னை உயர்நீதி சென்னை உயர்நீதிமன்ற மதுரை பெஞ்சு, அதன் பிறகு சென்னை உயர்நீதிமன்றம், அதற்கு பிறகு இந்திய உச்சநீதிமன்றம் என்று பல கட்டங்களாக இங்கே நீதிகள் வைக்கப்பட்டிருக்கிற காரணத்து என்னன்னா, எங்காவது ஒரு வேளை ஏதாவது ஒரு பிழையின் காரணமாக ஒருவர் தண்டிக்கப்பட தண்டிக்கப்பட்டு விடக்கூடாது, ஒருவனை குற்றம் சாட்டி குற்றவாளி என்ன இந்த சமூகத்தில் அவனை சித்தரித்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் இத்தனை சட்டங்கள் நமக்கு வந்து மக்களுக்கு பாதுகாக்க பாதுகாப்பாக இருக்கின்றன. இவ்வாறு யாராவது ஒரு பிழை செய்துவிட்டாலும் கூட இறுதியாக அவர்கள் வந்து நீதி பெற்று அவர்களுக்கு நீதி பெற்று தருவதற்கு தான் பத்திரிகை ஊடகங்கள் இருக்கின்றன. ஆக இதெல்லாம் தான் நீங்கள் வந்து இந்த சனநாயக ஒவ்வொரு முறையும் சொல்றது ஃபோர் பில்லர்ஸ் ஆஃப் டெமோக்ரஸி என்று ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய சனநாயகத்துடைய நான்கு தூண்களுடைய மிக முக்கியமான கட்டமைப்பு அதுதான். எந்த இடத்துலையும் கிராஸ் செக் பண்றதுக்கு இருக்கணும், எடுத்துனே ஒருத்தர் வந்து நீங்க குற்றவாளின்னு சொல்லிடக்கூடாது அப்படின்னு இருக்கு. ஆனால் இந்த வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களுடைய இந்த தொடர் ஒரு நடவடிக்கைகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி முன்வைக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஐயமும் வாதமும் அதுதான். நீங்கள் உங்கள் அதிகாரிகளை கொண்டு, உங்கள் கட்டுப்பாட்டில் உள்ள அதிகாரிகளை கொண்டு கைது செய்யப்பட கைது செய்கிறீங்க, சாட்டை துரைமுருகனுடைய சாட்டை துரைமுருகனை கைது செய்கிறீங்க. அதன் பிறகு அவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கட்டுப்பாட்டில் தான் அந்த செல்போன் இருக்கிறது, அந்த செல்போனிலிருந்து எப்படி பதிவுகள் வெளியே போகின்றன இந்த கேள்வியை கேட்குறாங்க. இதுவரைக்கும் வருண் ஐபிஎஸ் அவர்கள் இது பற்றி வெளிப்படையாக மக்களிடம் ஒரு ஒரு வெளிப்படையாக வந்து ஒரு இவ்வளவு அறிக்கை வெளியிடுறார். எட்டு பக்கம், பதினாறு பக்கம், இருபத்தஞ்சு பக்கம் ட்விட்டரில் போடுறார், வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் எல்லாம் வைக்கிறார் இல்லையா? இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த குற்றச்சாட்டுக்கு இன்று வரை வெளிப்படையாக ஏன் அவர் விளக்கம் அளிக்கவில்லை அப்படிங்கிற கேள்வி வந்து ஒரு சராசரி மனிதனாக, காமன் மேனாகவே நமக்கு வருது. ஏனென்றால் ஒன்று இரண்டு அல்ல, இரண்டு மூன்று முறை இதே போல அவரிடம் செல்போன் பறிக்கப்படுகிறது. இவருடைய கட்டுப்பாட்டில் உள்ள காவல் அதிகாரிகள் தான் அவரை கைது செய்கிறார்கள். செல்போனில் உள்ள ஆடியோ வந்து பார்த்தீங்கன்னா யாரோ வந்து மூன்றாவது நபர் மூலமாகவும் திமுக ஐடி விங்கின் மூலமாகவும் அது வந்து அந்த ஆடியோ ரிலீஸ் ஆகுது, இவருடைய பதிவுகள் அதிலிருந்து ரிலீஸ் ஆகுது. எடுத்துக்காட்டாக நாம் தமிழர் கட்சியின் சார்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமையினுடைய அனுமதி இல்லாமல் ஒப்புதல் பெறாமல் ஒரு கடிதத்தை அனுப்பிடுறாரு. அது கூட வந்து பார்த்தீங்கன்னா திமுக ஐடி விங்கினுடைய அந்த நிர்வாகியினுடைய அவருடைய ட்விட்டர் பேஜிலிருந்து எக்ஸ் பேஜிலிருந்து வெளியாகுது. ஆக இந்த க இதெல்லாம் தான் இவங்க முன்வைக்கக்கூடிய காரணங்களாக இருக்குது. நீங்கள் வந்து உங்களுடைய கட்டுப்பாட்டில் ஒரு கா செல்ஃபோன் இருக்குன்னா அதை நீங்கள் தானே பத்திரமா வச்சிருக்கணும், அதுலேருந்து ஆடியோ லீக் அவுட் ஆனால் அதுக்கு யார் பொறுப்பு என்கிற இந்த கேள்விக்கு இன்று வரை வருண்குமார் அவர்கள் தரப்பில் சரியான விளக்கம், முறையான விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறதா என்று எனக்கு தெரியவில்லை. நான் பார்த்த வகையில் இல்லை. அப்படி ஒரு வேளை இருந்தால் அது நம்ம பார்க்கலாம், என்ன விளக்கம் கொடுத்திருக்காரு அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நேரடியாக விளக்கம் கொடுத்திருக்க வேண்டும். அதற்கு விளக்கம் கொடுக்காமல் மாறாக நாம் தமிழர் கட்சியினுடைய இவ்வாறு எம்மை பற்றி அவதூறு பரப்புகிறார்கள் என்று அவர் மீது அவதூறு பரப்புவதாக பரப்புவதாக ஒருவர் செய்திருந்தால் அதற்கு என்ன செய்யணும்னா அவதூறு வழக்கு தொடுக்க வேண்டும். சரிங்களா? அவதூறு வழக்கு தொடுத்து அவரை வந்து நீதிமன்றத்தை நீதியின் முன்னால் கொண்டு போய் நிறுத்துவேன், நீதியை நான் நம்புகிறேன், நீதியை நான் நம்புகிறேன் அப்படின்னா வழக்கு தொடுத்து அதை கொண்டு போய் நீதிமன்றத்தில் அவர்களை நிறுத்தி வைத்து அவர்கள் மீது அவதூறு வழக்கு தொடுத்திருக்க வேண்டும். அவதூறு வழக்கு தொடுத்து அதில் அவதூறு இருக்கிறது என்று நீதிமன்றம் உறுதி செய்தால் மட்டும்தான் அது வந்து அவதூறாகுமே தவிர அது நீதிமன்றம் இதெல்லாம் ஒரு அவதூறுங்களாங்க அப்படின்னு ஒதுக்கி தள்ளிடுச்சுன்னா அந்த அவதூறு வழக்கு பொய்யாக போய்விடும்.
அது தேவையற்றதாக போய்விடும். ஆனால் இதற்கிடையில் அந்த அவதூறு வழக்கில் கைது செய்யப்பட்ட ஒரு இளைஞரை வந்து விடிய விடிய வைத்து அடித்ததாக நாம் தமிழர் கட்சி தரப்புல வந்து குற்றச்சாட்டு சொல்றாங்க. இதற்கும் நான் அவ்வாறு செய்யவில்லை என்ற விளக்கத்தை இதுவரையிலும் காவல்துறை அதிகாரியான ஐபிஎஸ் அதிகாரி வருண் அவர்கள் தெரிவிக்கவில்லை. ஆக மக்களுக்கு எந்த குற்றச்சாட்டை நாம் தமிழர் கட்சி வைக்கிறதோ, என்ன அடிப்படையில் அந்த குற்றச்சாட்டை வைக்கிறதோ அதற்கு நேரடியாக பதில் இல்லாமல் மாறாக நாம் தமிழர் கட்சி தூண்டிவிடக்கூடிய யாரோ ஒரு பசங்க எழுதுறாங்க, அதற்கு வந்து தூண்டிவிட்டவர்கள் நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள், சீமான் சொல்லிதான் தூண்டிவிட்டார் என்று அவர்கள் மீதெல்லாம் நீங்கள் வந்து வழக்கு பதிவு செய்வது என்பது எதேச்சதிகாரம் என்பார்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் தம் கைகளிலே எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறது இருக்கு. இது முறையா அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்களா? இப்படி ஒரு வந்து உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சி வந்து வேண்டுமென்றே இவர் வந்து டிஃபேம் பண்றதா இருந்தா, இவர் புகழுக்கு களங்கம் விளைவிப்பதாக இருந்தால் இவ்வாறு செய்கிறார் என்று அவர்கள் தம் உயர் அதிகாரிகளுக்கு சென்று அவர்கள் வந்து முறையிட்டிருக்க வேண்டும். உயர் அதிகாரிகள் அதற்கேற்ப வந்து நடவடிக்கை எடுப்பாங்க. ஆனால் எல்லாமே தன்னிச்சையாக தாமே ஹேண்டில் பண்றாரு, தானே வந்து சமூக ஊடகங்களில் இவர் ஹேண்டில் செய்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டையும் நாம் தமிழர் கட்சி வைக்கிறாங்க. அதையும் நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டியிருக்கிறது. எனவே முதல்ல நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகி ஒருவருடைய செல்போன்களை பறிக்கின்ற காவல்துறை அதை தம்வசம்தான் வைத்திருக்கிறது. அதிலிருந்து அந்த கட்சியினுடைய நிர்வாகி வைத்திருந்த, அவர் பர்சனலாக வைத்திருந்த அந்த வந்து ஆடியோக்கள் ரிலீஸ் செய்யப்படுகின்றன. அது லீக் அவுட், ரிலீஸ் என்று லீக் அவுட் செய்யப்படுகின்றன. லீக் அவுட் செய்யப்பட்டு உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த லீக் அவுட் ஆன அந்த ஆடியோவினுடைய பதிவுகளை வைத்துக்கொண்டு திமுகவுடைய ஐடி விங்கினுடைய அத்தனை ஐடி ஐடிக்களும் இது வந்து நாம் தமிழர் கட்சி பார்த்தீங்களா இப்படி பேசிட்டாங்க, அவருடைய நிர்வாகியான காளியம்மாளை பற்றி இப்படி பேசிட்டாங்க, அதே போல் அவர்களுடைய இவர் எப்படி பேசிட்டு இருக்காங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி சண்டை போட்டிருக்காங்க, இவர் எப்படி வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் கெட்ட வார்த்தை பேசிக் கொள்கிறார்கள் பாருங்கள் என்றெல்லாம் ஒரு பிரைவேட், ஒரு தனிப்பட்ட அவர்கள் எனத்த வேணாலும் பண்ணிட்டு போறாங்க கட்சிக்குள்ளங்க, வெளியில மேடையில் எப்படி நடந்து கொள்கிறார்கள், மக்களிடம் எப்படி நடந்து கொள்கிறார்கள், தேர்தல் அரசியலில் எப்படி நடந்து கொள்கிறார்கள், அதுதான் வேணுமே தவிர நான்கு சுவற்றுக்குள் அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற அந்த தகவல் மக்களுக்கு எதற்கு? ஆனாலும் அதையெல்லாம் வந்து எடுத்துக்கொண்டு குப்பைகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு அவர்கள் வந்து அவர்கள் வெளியே எடுத்து போடுகின்ற குப்பையெல்லாம் வந்து கிளறி அதைத்தான் நீங்கள் வந்து இவருடைய குணம் கேரக்டர் என்று பில்டப் செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? இப்போ இது போன்ற ஆடியோ வந்து லீக் செய்யப்படுவது என்றால் ஒரு வெறுமனே லீக் செய்திருந்தால் பரவாயில்ல, அந்த லீக் செய்யப்படுகின்ற அந்த ஆடியோக்கள் இவ்வாறு வெளியே அவர்கள் விடக்கூடிய பதிவுகள் எல்லாம் உடனடியாக திமுகவினுடைய ஐடி விங் அவருடைய தொழில்நுட்ப பிரிவினரால் எடுத்து முழுவதுமாக பரப்பப்பட்டு அது யூடியூபுகளில் வந்து விவாதங்களாக மாறி ஒட்டுமொத்தமாக நீங்கள் வந்து நாம் தமிழர் கட்சியின் மீது ஒரு டிஃபேம், இதுதான் உண்மையான டிஃபேம் சொல்லலாம். இதற்கு இதை வந்து முறையாக வந்து நாம் தமிழர் கட்சி உயர்நீதிமன்றத்தையோ அல்லது உச்சநீதிமன்றத்தையோ நாடுமேயானால் உண்மையிலேயே பதில் சொல்ல வேண்டியது வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் தலைமையிலான காவல்துறை குழுதான் பதில் சொல்ல வேண்டியிருக்கும். ஏனென்றால் வருண்குமார் ஐபிஎஸ் வைக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் என்பது வந்து பார்த்தீங்கன்னா வெறுமனே திட்டுறாங்க, என்னை பற்றி பேசுறாங்க அப்படிங்கிறதா தான் இருக்கு. அதே போல ஒருவர் வந்து இப்படி பேசினார்னு இருக்கு. ஆனால் நாம் தமிழர் கட்சி வருண்குமார் ஐபிஎஸ் தலைமையிலான காவல்துறை குழுவின் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த புகார்கள், அந்த குற்றச்சாட்டுகள் வெயிட் பார்த்தீங்கன்னா, வெயிட்டேஜ் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய அவர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் புகார்கள் தான் அதிக எடையுடையதாக இருக்கின்றன. இது வந்து சட்டத்தின் முன்னாலே நாளைக்கு போனால் அப்படிதான் சொல்லப்படும். ஏனென்றால் இவர் சட்டம் கேட்கும், என்ன செஞ்சீங்க, உங்கள் மீது ஒருத்தர் அவதூறாக பேசிட்டார், அவர் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர் தானா என்பதை உறுதி செய்து விட்டீர்களா அப்படின்னு கேட்கும். ஆமாம் அப்படின்னு சொன்னா அதற்கு வந்து நீதிமன்றம் அடுத்து என்ன கேட்கும், சரி அவர் செய்த தவறு என்ன அதை காட்டுங்கன்னு சொல்லுவாங்க. அது உண்மையிலேயே அவதூறாக இருந்தால் நடவடிக்கை சொல்லுவாங்க, தண்டனை கொடுப்பாங்க நீதிமன்றம். அதே வேளை அவ்வாறு பதிவிட்டவர்கள் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் அல்ல, அவர்கள் வேறு யாரோ அல்லது திமுக ஐடி விங்கோ அல்லது திராவிடத்தை சார்ந்தவர்களோ அல்லது வேறு யாரோ என் நாம் தமிழர் கட்சியினுடைய பெயரில் இவர் அரு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களுக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் அவர் அவதூறு பரப்பி இருந்தால், அவர் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர் அல்ல என்று நீதிமன்றத்தில் நிரூபணமாகிவிட்டால் வருண்குமார் வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் நாம் தமிழர் கட்சியின் மீது வைக்கப்படக்கூடிய இந்த குற்றச்சாட்டுகள்லாம் வலுவிழந்து போயிடும் இல்லையா? அது வந்து வருண்குமார் ஐ ஐபிஎஸ் அவர்கள் ஆதாரமற்று நாம் தமிழர் கட்சி மீது சொல்லப்பட்ட குற்றச்சாட்டுகள் ஆகிவிடும் இல்லையா? இப்பொழுது கைது செய்யப்பட்ட இளைஞர்கள் நேரடியாக அவர்கள் வந்து பதிவிட்டிருக்காங்க, கைது செஞ்சிருக்காங்க. அதுவும் அந்த ஆக்சுவலாக டேக் பண்ணி தான் அந்த பையன் வந்து பதிவிட்டிருக்கான் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. அதில் அவதூறு இருந்தால் அவதூறு தான், அது வந்து அந்த நாம் தமிழர் கட்சியை யாராக செய்திருந்தாலும் அவதூறு தான். அதற்கு வந்து நம்ம வந்து முறையாக நீதிமன்றத்தில் சென்று அவதூறு வழக்கு தொடுக்க வேண்டும். அதற்கு வந்து நீதிமன்றம் வந்து அவதூறு என்று கருதினால் தண்டனை கொடுக்கும். அதை விட்டுட்டு பிடிச்சி அடிக்கிறது, உதைக்கிறது, கண்ணை கட்டி வச்சு கட்டி வச்சு அடிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சட்டவிரோதமானது. முதல்ல அது முழுக்க முழுக்க வந்து சட்டம் என்ன சொல்கிறதோ, ஒரு குற்றம் சாட்டப்பட்ட ஒருவனை அவனை எப்படி நடத்த வேண்டும் என்று சட்டம் சொல்கிறதோ அதற்கு விரோதமான செயல்பாடுகளாக தான் இதை பார்க்கப்படும். எனவே நிலைமை இப்படி இருக்க வெறும் அவதூறு வழக்குகளுக்காக அவதூறு வழக்கு தொடுத்துருவேன், அவதூறு வழக்கு தொடுத்துருவேன், நீதிமன்றத்தின் முன்னாடி கூட நிறுத்துருவேன் என்று ஒரு யூனிஃபார்ம் அணிந்த, சீருடை அணிந்த ஒருவர் வந்து தனது ட்விட்டர் பக்கத்தில் வழக்கறிஞர் நோட்டீஸ் அனுப்புறது வேற, அதற்கு பதில் பெறுவது வேறு. பதில் பெற்ற திருப்தி இல்லைன்னா நேராக நீதிமன்றத்துக்கு போகணும், அதுதான் முறையே தவிர அதை விடுத்து ட்விட்டர்லேயே வந்து வாட்ஸ்அப்பில் அமர்ந்து கொண்டு இவ்வாறு நடவடிக்கை எடுப்பது அவ்வாறு நடவடிக்கை எடுப்பது என்று சொல்வதே வந்து முதலில் அது பிழையான ஒன்று. அது வந்து சீருடை பணிக்கான அது அல்லது எந்த ஒரு ப்ரொஃபஷனல் பணிக்கான ஒரு எத்திக் கிடையாது. மேபி அது வந்து அட்வொகேட் வழக்கறிஞர் தொழிலாக இருக்கலாம், பத்திரிகையாளர் தொழிலாக இருக்கலாம், அல்லது வந்து பார்த்திங்கன்னா காவல்துறை தொழிலாக இருக்கலாம். மூன்றுமே மக்கள் சார்ந்த தொழில் தான், மக்களோடு மக்களாக இணைந்து பணியாற்ற வேண்டிய தொழில் தான். ஆக அப்படி இருக்கும் பொழுது அந்த யூனிஃபார்ம் பார்த்து ஒருவன் வந்து குற்றம் செய்பவன் பயப்பட வேண்டுமே தவிர குற்றம் செய்யாதவனையும் அச்சத்திற்கு உள்ளாக்கக்கூடியதாக வந்து பார்த்தீங்கன்னா வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த செயலாக இருக்கிறது. அதுக்காக தான் சொல்லுவாங்க, நீங்கள் யூனிஃபார்மோடு இருக்கும்போது நீங்கள் மக்களை வந்து அவன் குற்றம் செய்து விடாதவாறு தடுப்பதற்காக நீங்கள் வந்து நீங்கள் பேசலாமே தவிர குற்றம் செய்யாதவனும் ஒருவேளை நம்மளையும் தூக்கி உள்ளே போட்டுருவாங்களோ, நம்ம ஏதாவது எழுதிட்டோமோ, இது இப்படி எழுதிட்டா இதில் ஏதாவது தவறுன்னு தூக்கி வருண்குமார் ஐபிஎஸ் வெடி வெடி வெடிச்சு அடி அடிச்சிடுவாரோ, நம்ம ஏதாவது வந்து நம்ம யாரையாவது வந்து நம்ம வந்து இந்த மாதிரி வந்து எதேச்சையாக ஒரு விமர்சனங்களாக முன்வைத்தாலும் அதையும் வந்து அதற்கும் வந்து காவல்துறை உள்ளே போட்டு தூக்கிட்டு போய் வெடி வெடி வச்சு அடிப்பாங்களோ, புகார் கூட வழக்கு தொடுப்பாங்களோ என்று இந்த அச்சத்தை குற்றம் செய்யாதவனையும் அதை வந்து சரியான விமர்சனங்களை முன்வைக்கக்கூடிய, அரசியல் ரீதியாக சமூக ரீதியாக விமர்சனங்களை சமூக ஊடகங்களில் பதிவிடக்கூடிய ஒவ்வொருவருக்கும் இப்படிப்பட்ட கதிதான் நிகழும் என்று சொல்லி மிரட்டுவதை போன்ற இது போன்ற செயல்பாடுகள் இருக்கு இல்லைங்களா? குற்றம் செய்யாதவனும் அவன் யோசிப்பான்ல, என்னடா ட்விட்டர் போட்டவனை கொண்டு போய் இப்படி வச்சு வெடி வெடி அடிச்சிருக்காங்க அப்படிங்கும்போது, அப்போ ட்விட்டர் போடுறவங்க ஃபேஸ்புக்கில் பதிகிறவங்க தவறாக பதிவு செய்தால் அது தவறு, அது வேறு. ஆனால் அதுக்கு நீதிமன்றம் தான் போகணும்னு சொல்கிறமே தவிர கட்டி வைத்து அடிப்பதற்கெல்லாம் உரிமை இல்லை அப்படிங்கிறது வந்து சட்டம் சொல்கிறது. ஸோ இந்த குற்றச்சாட்டுகளை எல்லாம் பார்க்கும் பொழுது இப்போ இதெல்லாம் கடந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா நான் நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு வந்து ட்விட்டரில் போட்டார். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய ஜூரிஸ்டிக்ஷன் திருச்சி மாவட்டம் மட்டும்தான். ஆனால் இவர் தன்னுடைய பதிவுகள் மூலமாகவும் நாம் தமிழர் செய்தி நாம் தமிழர் மீதான குற்றச்சாட்டுகளை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஜூரிஸ்டிக்ஷன் எல்லை தாண்டி வந்து இவர் வந்து தாமே நடவடிக்கை எடுத்து எடுக்க போவது போல பதிவிடுகிறார். இது அதுக்கு அடுத்தது ஒரு பெரிய ஒன்று. என்ன காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது வந்து மதுரையை சேர்ந்தோன்னா வேறு எங்கெங்கேயோ வந்து பதிவிட்டவர்கள் எல்லாம் இவருடைய அணியை கொண்டு வந்து தூக்கிட்டு வந்து அவர் வந்து அடித்து உதைக்கிறாரு. அப்புறம் வந்து க நீதிமன்றத்தில் அவர் முன்னிறுத்துகிறார் என்பதெல்லாம் ஒரு புறம் இருக்க, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை தடை செய்யப்பட்ட இயக்கத்தைச் சேர்ந்தவர்களோடு அது தொடர்பு இருக்கிறது என்பதை போன்ற அதே போன்ற ஒரு செயல்பாடுகளையும் தோற்றத்தையும் மக்கள் மத்தியில் அவர் வந்து பரப்புவதும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு ஐபிஎஸ் சிட்டிங் ஐபிஎஸ் அலுவலருக்கு சரியானதா? அது யார் செய்யணும்னா டிஜிபி சொல்லணும். ஒருவேளை அப்படி இருந்ததுன்னா நீங்கள் வந்து அது வார்னிங் கொடுக்கலாம். நீங்கள் வந்து தடை செய்யப்பட்ட இயக்கத்தோடு நீங்கள் வந்து சட்டவிரோதமாக இருக்கிறீர்கள் என்று சொல்ல வேண்டும். ஆனால் நீங்கள் இயக்கத்தை பொறுத்தவரையிலும் ஈழ விடுதலை இயக்கத்தை பொறுத்தவரையிலும் இங்கே வந்து தார்மீக ரீதியாக அதற்கு ஆதரவு தெரிவிப்பதில் எந்த தவறும் இல்லை என்று உச்சநீதிமன்றம் தெள்ள தெளிவாக சொல்கிறது. அந்த இயக்கத்திற்கு நீங்கள் ஆயுதங்கள் கொடுத்தாலோ அல்லது வேறு செயல்பாடுகளை செய்தால் மட்டும்தானே சட்டவிரோதமே தவிர, ஆனால் அங்கே உயிரிழந்த மக்களுக்காக குரல் கொடுப்பதும் அதில் உள்ள அநீதிகளை மக்களுக்கு எடுத்துச் சொல்வதும் அவர்களுக்கு அந்த உயிரிழந்த அப்பாவி மக்களுக்காக ஆதரவு கொடுப்பதும் அந்த இயக்கத்தினுடைய தார்மீக ரீதியாக அந்த இயக்கத்தின் நல்ல செயல்பாடுகளை அவர்களை வந்து ஆயுத போராட்டத்தை வேண்டாம் என்று தான் தமிழ்நாட்டில் உள்ள எல்லாமே சொல்றாங்க. தமிழ் தேசியவாதிகளாகட்டும் தமிழர்களாகட்டும் ஒவ்வொரு இந்தியனுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வேண்டாம், ஆயுத போராட்டம் வேண்டாம், வன்முறை வேண்டாம் என்பதுதான் நம்முடைய இலக்காக இருக்கிறது. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொல்றது எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க என்று சொல்லக்கூடியவர்கள் தமிழர்கள். அதிலும் குறிப்பாக ஜீவகாருண்யம், திரு திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய ஜீவகாருண்யத்தை உயிர் கொலையை தடுக்க வேண்டும். புலால் உண்பது கூட அதுவும் ஒரு பறவையோ விலங்கையோ கொன்று தின்பதே பாவம் என்று சொல்லக்கூடிய தமிழ் மண்ணில் நீங்கள் ஆயுதங்களை ஏந்தி பிறரை கொன்று துன்புறுத்தி போராட வேண்டும் என்பதில் நமக்கு வந்து ஈடுபாடு, தமிழர்களுக்கும் ஈடுபாடு இல்லை. ஆனால் அதற்கு அவர்கள் விளக்கம் கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மேதகு தலைவர் கொடுத்த விளக்கம், இது ஆயுதங்களை நாங்கள் ஏந்தவில்லை ஏந்தவில்லை எங்களை ஆயுதம் ஏந்துமாறு வற்புறுத்தியவர்கள் எதிராளிகள், எங்கள் கைகளில் ஆயுதங்களை திணித்தவர்கள் அவர்கள் என்று தெள்ள தெளிவாக அதுக்கு விளக்கம் சொல்லிட்டாங்க. அதே போல் அவர்கள் வந்து எந்த இடத்துலையும் ஒரு தனிப்பட்ட ஒரு சிவிலியனை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திட்டமிட்டு இன்டென்ஷனோடு உள்நோக்கத்தோடு கொன்றதாகவும் மிரட்டியதாக கூட கிடையாது. அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். ஆக இப்படி ஒரு நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து தடை செய்யப்பட்ட இயக்கத்துக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் என்பதை போன்ற ஒரு நாம் தமிழர் கட்சி என்கிற அரசியல் இயக்கத்தை இந்திய தேர்தல் ஆணையத்தால் முறையாக அங்கீகரிக்கப்பட்டு கண்காணிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பை முப்பத்தி ஆறு லட்சம் முப்பத்தி ஏழு லட்சம் வாக்குகளை பெற்று தொடர்ந்து முன்னேறி கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசியல் இயக்கத்தை ஏதோ போகிற போக்கில் வந்து அது வந்து ஒரு தடை செய்யப்பட்ட இயக்கத்திற்கு ஆதரவான சிறு குழு போல சித்தரிக்கக்கூடிய செயலையும் தமது ட்விட்டரினுடைய அந்த பதிவின் மூலமாக திரு வருண்குமார் அவர்கள் செய்திருக்கிறார் என்பதை நாம் பார்க்கும்பொழுது நமக்கு அதிர்ச்சியாக இருக்கிறது. இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு வேளை நாம் தமிழர் கட்சி ஒரு இல்லீகல் ஒரு திரைமறைவு வேலையில் இருக்குன்னா இது ஏற்கனவே என்ஐஏ கூட்டு விசாரித்து என்ஐஏ விசாரிச்சுட்டு கடைசியில் வந்து அவர்களை எல்லாம் விடுவித்து விட்டதுன்னு பார்க்கிறோம். ஆக என்ஐஏ செய்யக்கூடிய பணியை வந்து திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வருண்குமார் எஸ்பி அவர்கள் வந்து அதுவும் பதிவின் மூலமாக சமூக ஊடகங்கள் பதிவின் மூலமாக செய்வதை போன்று தோற்றங்கிறது வந்து நியாயமா அப்படிங்கிற கேள்வி வருது இல்லைங்களா? அதுக்கு வந்து முழுமையாக அவர் ஒரு விசாரணை அதிகாரியாக இருந்திருக்க வேண்டும். அது பற்றி இந்த பாஸ் போலி பாஸ்போர்ட்டில் ஒருத்தர் போனான்னு சொன்னா அதை முழு முறையாக அவர் விசாரிப்பதற்கு அவர் உண்மையிலேயே அதுக்கு வந்து ஜூரிஸ்டிக்ஷன் அவருக்கு இருக்கா, அது யார் விசாரிக்கணுமோ அந்த முகமை தான் விசாரிக்க முடியுமே தவிர இவர் அதையெல்லாம் காமிச்சு இப்போ நாம் தமிழர் கட்சி இப்படி செய்கிறது என்று சொல்வதும் அதுவும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து இந்திய ஆட்சி பணி, அதே போல் இந்திய அமைச்சு பணி, இந்திய வந்து இந்தியாவுடைய காவல் பணிக்கு வந்து அதனுடைய எத்திக் நெறிமுறைகளுக்கும் கொள்கைகளுக்கும் அதனுடைய விதிமுறைகளுக்கும் நேர் எதிரானது அப்படின்னு பார்க்கிறோம். இதையெல்லாம் தாண்டி அந்த ட்விட்டர் பேஜிலேருந்து நாங்கள் விலகி தற்ப தற்காலிகமாக விலகிக் கொள்கிறோம் என்று எட்டு பக்க அறிக்கையை வந்து வெளியிட்ட அவர் வந்து இறுதியாக தன் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் என்ன வச்சிருக்காரு, நாங்கள் ஒன்றும் வந்து பார்த்திங்கன்னா திரள் நிதி பெற்று நாங்கள் வந்து வாழவில்லை, நாங்கள் உழைத்து வந்து வாழ்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐபிஎஸ் அதிகாரி சொல்லக்கூடியதா. திரள் நிதிங்கிற என்ன, இவர் ஆதரிக்கக்கூடிய, இவர் வந்து போற்றக்கூடிய, அல்லது இவர் வந்து வெளிப்படையாக இல்லாட்டாலும் கூட மறைமுகமாக, ஏன்னா இவர் இவருடைய எல்லா பதிவுகளுமே எல்லா இது ஆடியோ லீக்குமே திமுக IT wing மூலமாக தான் போகுது. அப்போ திமுக ஐடி விங்கோட தொடர்பில் இருக்காரு அப்படிங்கிறது ஆப்வியஸாக தெரியுது. அப்படி இருக்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து இவர் அந்த இவர் போற்றக்கூடிய பாராட்டக்கூடிய திமுக கலைஞர் மு கருணாநிதி ஐயா அவர்கள் தன் சொத்தை வித்து கொண்டு வந்த திமுக ஆரம்பித்தார். மு க ஸ்டாலின் அவர்கள் சொந்த காசிலா கட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். அரசியல் கட்சிகள் அனைத்துமே மக்களிடம் திரள் நிதி பெற்றுத்தான் நடந்து கொண்டிருக்கின்றன. இடதுசாரி இயக்கங்கள் உண்டியல் குலுக்கித்தான் அவர்கள் தேர்தல் அவர்களுக்கான அரசியல் கட்சி நடத்துவதற்கு பணத்தை திரட்டி இருக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சியாக நாம் தமிழர் கட்சி திரள் நிதி பெறுகிறது என்றால் யாரிடம் பெறுகிறது? நீங்க கொடுத்து ஒரு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் தன் கை காசை கொடுத்துட்டு அவர்கள் செய்யாமல் இருந்திருந்தால் சொல்லலாம், எங்கிட்ட திரள் நிதி வாங்கினீங்கன்னு தான் சொல்லலாம். அவர்கள் தமிழ் தேசியம் பேசுகிறார்கள். தமிழர்களிடம் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய தமிழர்கள் தமிழ் தேசிய உணர்வாளர்கள் ஆதரவாளர்கள் பணம் கொடுக்குறாங்க. திமுக வந்து முரசொலியில வந்து எத்தனை விளம்பரங்களை போட்டு நிதி திரட்டியது. திமுக வந்து இந்த இறுதியாக நடந்த மிகப்பெரிய மாநாடு உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்ட அந்த மாநாட்டில் கூட ஒரு உண்டியல் வைத்து அந்த கட்சியை சேர்ந்த தொண்டர் தன்னுடைய மகளின் கல்விக்காக அதே மாநாட்டில் உண்டியல் வச்சு ஏந்திக்கிட்டு இருந்ததை பார்க்கிறோம். எனவே தன்னுடைய தொண்டனை உண்டியல் ஏந்த வைத்திருக்கக்கூடிய ஒரு காலத்தில் மக்களிடமிருந்து வரி அன்றும் இன்றும் வந்து பார்த்தீங்கன்னா சந்தா திரட்டி மக்களிடமிருந்து நன்கொடை திரட்டித்தான் வளர்ந்த ஒரு கட்சி திமுக. அதையெல்லாம் வந்து தெரியாம இப்பொழுது நாம் தமிழர் கட்சி மட்டும் திரள் நிதி பெற்று பெற்று அவர்கள் நடந்துவதாக தன்னையும் அது முழுக்க முழுக்க ஒரு பர்சனலாக எடுத்திருக்காரு. நான் தொடக்கத்திலே சொன்னேன், ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, ஒரு பொது அதிகாரிகள், பொது வாழ்க்கைக்கு வரக்கூடியவர்கள் எதையுமே தங்கள் பர்சனலாக மூளைக்குள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இது போன்ற யாராவது பேசுறது போகிறதெல்லாம் அதில் பர்சனலாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது அந்த இடத்துல வந்து உளவியல் சிக்கலுக்கு அதை இழுத்து கொண்டு போய் விடும் அப்படிங்கிறதா இருக்குது. உளவியல் சிக்கல் ஏற்பட்டு அது ஒரு தனிப்பட்ட முறையில் சண்டையாக மாறும் பொழுது அது ஒட்டுமொத்தமாக சமூகத்திலே வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு மக்களை முகம் சுளிக்க வைத்துவிடும். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
டிஎன்டிவி தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.